Master chef. அப்படியா?
சும்மா மிரண்டு போயிடுவேன், அப்படியே பாத்ரூம்லேயே போய் உக்காந்துருவேன்.
என்ன இப்படி சொல்ற? Hi friends, welcome to
Hi friends, Narmatha with Bharathi.
நம்ம சேனல். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி சண்டே சார் வந்து ஒரு சமையல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண போகிறாரு.
ம் ஒன்றும் பெருசாக இல்லை, அது
ஒன்றும் பெரிய சமையல்லாம் இல்லை, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. நூடுல்ஸ் வாங்கி ரொம்ப நாளாக இருக்குது. அதனால அவர் வந்து அந்த சைனீஸ் ஃபுட்டு வந்து ட்ரை பண்ண போகிறாரு. இது அவருக்கு தெரிஞ்ச மாதிரி
ட்ரை தான், நல்லா இல்லைனா என்ன திட்டக்கூடாது.
எப்படி ட்ரை பண்ணுறாருன்னு தெரியல. காய்கறிலாம் வந்து கட் பண்ண ரெடியாக உட்காந்துருக்காரு. சரி வாங்க, அவர் எப்படி செய்கிறான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க கட் பண்ணலாம்.
நூடுல்ஸுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கியா? காய் கட் பண்ணுறியா?
எடுத்து மிளகாலாம் கட் பண்ண
இது நான் நடுவில் இருந்து அப்படியே எடுத்துட்டு போல.
விட்டா வந்துச்சு ஒன்று எடுத்துட்டு எல்லாத்தையும் கழு.
உள்ள வந்து போலாரு, இது உள்ள இருந்து விதையெல்லாம் எடுத்துட்டான் போல.
இந்தா இந்தா வெங்காயம் வெங்காயம்
ஏய் என்னது இது? வெங்காயம் யாருக்கும் தெரியாது பாருங்க, சொல்லி கொடுக்குறாங்க வெங்காயம்.
வெங்காயம் மிளகா உள்ள பார்த்துக்கிறியா?
அதனால
ஆமாம், அதுக்காக தான் இது.
என்னமோ பண்ற, எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
எப்படி வந்தாலும் ட்ரை பண்ண போகிறது நீ தானே, நான் என்ன பண்ண போகிறேன்?
ஆக மொத்தம் என்னை வச்சு இன்னைக்கு ஏதோ காமெடி பண்ற அப்படிதானே?
ஆமாம், இப்போ வந்து காய்கறி எல்லாம் வெட்ட போகிறேன்.
ஆ, இது நூடுல்ஸுக்கா?
என்ன குப்பையாக கிடக்குதெல்லாம் பார்க்காத, நான் சமைச்சேன்னா அப்படி தான் கிடக்கும்.
ஆமா, சார் சமைச்சாருன்னா அப்படிதான் இருக்கும். கட் பண்றீங்களா?
ஆமாம்
நான் நிக்க வச்சு கட் பண்றேன். ஓ, அப்படிலாம் கட் பண்ணா அதெல்லாம் உங்க ஸ்டைலா?
ஆமாம், எங்கள் ஸ்டைலு. சைனாக்காரன் தான் நான். நீக்கிறோக்காரன் மாதிரி இருந்தீங்கன்னா சைனாக்காரன். அவ்வளோ நாளும்
நூடுல்ஸ்ன்றதுனால நூடுல்ஸுக்கு அப்படியே நீட் நீட்டாவே கட் பண்றீங்களோ?
ஆ இரு, நான் ஒன்று ஒன்றா கட் பண்ணி பண்ணிக்கிறேன். இப்படி பண்ணால் சரியாக.
கட் பண்றியா? சார் வந்து சமையல் செஞ்சாருன்னா அப்படிதான் கொஞ்சம் குப்பையா இருக்கும். அதெல்லாம் அப்புறம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவாங்க.
ஃபஸ்ட்டு வந்து கேப்சிகம்.
ம், கேப்சிகம். என்ன நீ விளையாடிட்டு இருக்க? ஆ பாருங்க, சமையல் செய்யறேன்னு சொல்லிட்டு சார் அதுல தண்ணி மண்டு ஊத்தி விளையாடிட்டு இருக்காரு. போடு.
இது இவ்வளோ இவ்வளோ நீட்டு வெட்டினா தான் அது வந்து சைனீஸ் ஃபுட்டு மாதிரி தெரியும்.
ம், இவ்வளோ நைட்டு அப்படியா? ஆமா, சைனீஸ் செஃப் செஃப்பு சொல்றாங்க, கேட்டுக்கோங்க.
நாக்கு பூச்சி. இப்போ நம்ம இப்போ நம்ம சாப்பிட போகிறது நாக்கு பூச்சி,
சி, நாக்கு போச்சுன்னு சொல்லிட்டு எப்படி சாப்பிடுறது?
அதான் நூடுல்ஸ், அதுதான் நாக்கு பூச்சி.
அது எப்படி சாப்பிடுறது சொல்லு?
சாப்பிடும்போது சொல்கிறேன், அப்போ சாப்பிடு.
ஐயோ எப்பா சாப்பிடு. அப்புறம் நூடுல்ஸே வாழ்க்கை வாழ்க்கையில சாப்பிடணுன்னே தோணாது.
எனக்கே தோணாது.
ஏதோ நீ கேட்டியே, அது வேறு வீட்டில் சும்மா கிடக்குதே வாங்கிட்டு வந்து.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாகவே அப்படியே இருக்குது.
இன்னைக்கு தான் டைம் வந்தது அதை செய்யறதுக்கு. அதனால தான் சரி அதை செய்யலாமே.
அதனால் இன்றைக்கி தான் சார் வந்து செஞ்சு கொடுக்குறாரு. சண்டே இன்னைக்கு லீவுன்றதுனால நான் ரொம்ப நாளாக கேட்டு இன்றைக்கி தான் அவர் செய்கிறாரு.
ம் ஆமாம், இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்குதுன்னு சொல்லணும். இதுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸை வாங்கக்கூடாது.
ஐயோ, என்ன நீ பிளான் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கே.
இது இதுக்கப்புறம் நம்ம வாங்கவே கூடாது.
இல்லை, இது பிளான் பண்ணி ஏதோ செய்கிற மாதிரி இருக்கே.
நூடுல்ஸ் சைஸுக்கே இது கட் பண்ணிட்டு
வா, நூடுல்ஸ்னால் பிடிக்கும்பா, ஏன்பா இப்படி பண்ணுற?
இது பேர் என்னது? குடமிளகா.
ஆ, கேப்சிகம்.
ஃபுல்லாக போட்டுடலாமா வேணாமா?
ஆ போட்டுரு, அப்போ தான் எனக்கு அந்த கேப்சிகம் தான் ரொம்ப பிடிக்கும். ஃப்ளேவர் நிறையா போட்டால் அது கூட நல்லா இருக்குமே.
அப்போ வெறும் கேப்சிகம் மட்டும் வறுத்து சாப்பிட்றியா? காரம் இல்லை.
இது காராதுப்பா, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. என்ன நூடுல்ஸுக்கா இல்லை சிப்ஸ் போட போறியா?
சிப்ஸு போட போகிறேன், கேரட் சிப்ஸ்.
கேரட் சிப்ஸா?
ஆமாம், நம்ம செய்யத்தான் சாப்பாடு.
உன்னை நூடுல்ஸ் செய்ய சொன்னா நல்லா நூடுல்ஸ் மாதிரி நீட் நீட்டாக எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சிருக்கியா?
பைத்தியம், நம்ம செய்யத்தாண்டி சாப்பாடு.
ஆமாம், எப்படி செஞ்சா
குச்சி சிப்ஸு, மிளகா சிப்ஸு,
எல்லாமே சேர்த்து
வெங்காய பக்கோடா.
வெங்காய பக்கோடா. என்ன காய் அரிஞ்சதுக்குள்ளே அதுக்குள்ளே ஃப்ரிட்ஜில் போய் தண்ணி எடுக்கிறியா நீ?
தண்ணி தாகமாக இருக்குது நமக்கு.
தண்ணி தாகமா? ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்காதுன்னு சொன்னால் கேட்கவே மாட்டுறாரு.
நமக்கு ஜில் தண்ணி குடிச்சாதான் குடிச்ச மாதிரி இருக்குது.
எப்போ பாரு எப்போ பாரு ஜில் தண்ணி இவருக்கு மட்டுமே இவர் ஊற்றி வச்சுக்கிறாரு. இவரு இவர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாரு, நாங்கள் யாரும் அதை குடிக்கிறது கிடையாது. ஆ, காய் அரிஞ்ச உடனே தண்ணி தாக எடுத்துக்கிச்சு. இன்னும் நீ சமையல் எப்போ செஞ்சு முடிக்கிறது?
செய்யணும்.
ஓ, இந்த நூடுல்ஸா?
இதை வந்து அதில் தூக்கி போட்டு குளிப்பாட்டி வெளியேற்றுறோம்.
ம், குளிப்பாட்டி இதெல்லாம் அது மேலே சோப்புக்கு பதிலாக இதை இந்த காய்கறி போட்டு அப்படியா குளிப்பாட்டி இறக்கி வச்சிடணுமா?
ம் கையாலையா கரண்டியாலையா?
ஏன்னா தண்ணி கொதிக்குதா?
ஆமாம்.
என்ன பண்ணுறீங்க இப்போ வந்து?
இப்போ வந்து இது எல்லாத்தையும்
இது எல்லாத்தையும்
தண்ணி பத்துமான்னு தெரியலையே, கொட்டிட்டு.
ஆ கொட்டி வேக வைக்கணுமா?
ஆமாம், ஐயோ கீழே.
ஓகே. ம்,
அதுக்கப்புறம் எடுத்து வெளியே தரையில் விட வேண்டியதுதான்.
நீச்சல் அடிக்க விட்டு அப்புறம் தரையில் விட்டு திரும்ப அப்புறம் வயிற்றுக்குள்ளே போட்டு வானலில் விட்டு அப்புறம் வயிற்றுக்குள்ளே விடணும்.
அப்புறம் இந்த வானலில் விட வேண்டியதுதான்.
கரெக்டா?
கரெக்ட்.
இவர் வந்து இப்போ வந்து நூடுல்ஸ் செஞ்சிட்ருக்காரு.
கொஞ்சம் பிரேக் கொடுங்க.
என்ன ரெடி பண்ணிட்டீங்களா? இதை வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு, வடிகட்டி.
என்ன ஆயில் ஆயில் ஊற்றி நான் விரும்புகிறேன்.
நூடுல்ஸ் வடிகட்டி எடுத்துட்டியா?
ம் எடுத்து தான் வச்சுக்கிட்டேன். என்ன ரெடியாக பார்த்தா தெரியல.
தெரியுது தெரியுது. Next process.
Process
அங்கே ஒரு சைடில் வந்து பீட்ரூட் அப்படியே இருக்குது, அது பொரியல் பண்ணணும்.
அது கிடக்குது, மட ஒரு மூளையாக கிடக்குது.
நமக்கு இதான் முக்கியம் இல்லை, நமக்கு இதான் முக்கியம் இல்லை.
அதெல்லாம் யார் சாப்பிடுவா?
இதெல்லாம் ஏன் சொல்லுவோம் சுத்தமாக சார்.
அது
அது கூட அது பேர் பீட்ரூட் கிடையாது, இவர் சொல்கிறது வந்து சிவப்பு காய்.
அது பேர் அடிக்கிற மறந்து போகுது.
அது பேர் மறந்து போதா? அதான் சிவப்பு காய். ஆ, இன்னைக்கு வச்சிடலாம்.
சும்மா இருந்த நேரத்தில் வேசி போட்டால் மலையாளத்தில் வேசி போட்டால் அவங்க சாப்பிடுவாங்க. அது பால் மாற்ற அப்படியே நம்ம என்ன என்ன நம்மனா முப்படை கையிலேயே பிடிச்சிட்டு போகிறோம். அது நம்ம தண்ணி வச்சுட்டு வேசி உப்பு போட்டால் வே வே இது பண்ண போகிறோம்.
சரி, இன்னைக்கு இன்னைக்கு வச்சிடலாம்.
வேக்கும் வாயாலே வேக்காது.
என்ன முட்டை போட்டு இப்படி கிளறி வைக்கிற நீ?
தனியாக எடுத்துக்கிறேன்.
காய வச்சு வச்சுக்கிறேன்.
அந்த சிலாப்பில் என்ன அந்த சிலாப்பில் இந்த சிலாப்பில் கடவுற
ஆ
தேவையில்ல, எங்கே பார்த்தாலும் மாறினா தூக்கின்னு தூக்கின்னு அலையணும்.
மூட்டை மாதிரி கட்டி தூக்கிட்டு மேலே திருப்பதி போகிற மாதிரி கட்டி
ஆஹா, திருப்பதி
திருப்பதி போறோம்.
எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
இந்த கட்டில் அது இதுன்னு எல்லாத்தையும் தூக்கின்னு வருது.
என்ன
என்ன பண்றீங்க?
உப்பு போடுறேன்,
உப்பு போடலையா? காயெல்லாம் போட்டியா? ஏய், எல்லாம் நீட் நீட்டாக பார்க்க அழகா.
எல்லாம் போட்டுறேன்.
என்ன பாருது இதெல்லாம்?
ஆ சரி, மூணு முட்டை லூசு
சோயா சாஸ்
ஓ, சைனீஸ் ஃபுட்டு, அதனால
லூஸ் பண்ண அப்படியே அந்த ஒரு
ஆமாம்.
சாஸு.
அது எதாவது அந்த ரெண்டு வாரத்துக்கு ஏதாவது
எவ்வளோ?
ஓகே
கணக்கு வரல போனாலும் அதுதான்
லைட்
ஓகே.
போயிடும்.
லைட்டாக சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் வேறு ஏதாவது சாஸ் ஊற்றணுமா?
லூஸ் ஏ அதான்டா
ஊற்று ஊற்று, எல்லாத்தையும் ஊற்று. இதெல்லாம் கலந்தாதான் சைனீஸ் ஃபுட்டா?
ஆமாம், லைட்டாக போட்டுக்கிறேன்.
ஓகே.
கொஞ்சம் புளி,
பார்த்தீங்களா, வேறு ஊற்று சார் இருக்கு.
ஏய் அதான்டா
அவ்வளோதான்
அவ்வளோதான். ஓ
போடுறேன்.
ஓ, ரெடி பண்ணி வச்சு நூடுல்ஸ் வச்சுருந்தையா?
கொஞ்சம் இது குட்டி குட்டி ஆயிடுச்சு. நைனாக்கு அவர் வெஜிடேரியன் அவர்.
நைனாக்கா? ஓ, அவர் வந்து வெஜிடேரியன், முட்டை ச யூஸ் பண்ண மாட்டார், சாப்பிட மாட்டாருன்றதுனால அவருக்கு தனியாக எடுத்து வைக்கிறியா?
ஆமாம், போதுமா?
ஆ ஓகே. அதுக்கப்புறம் முட்டை போட்டு கிளறணுமா?
இரு வரேன். ஓகே, எல்லாம் பக்கா,
லூஸாக தான் பண்ணுற
என்ன எப்படி கேட்க வந்து
எல்லாம் பக்கா.
அதான் பண்ணுற லூஸா
எல்லாம் பக்காவா?
ரெடி.
ஓஹோ ஓ, சைனீஸ் ஃபுட்டா?
ஆ,
நல்லா ரெடி பண்ணிட்டாரு. ஏதோ மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணிட்டாரு.
இங்கே கொடுக்குறேன், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
சொல்லி ஒரு அவனுக்கு வாய் சொல்லி விடு.
ஓகே.
ஹரி, செஞ்சுட்டேன், இந்தா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ம், செஞ்சிட்டியோ?
ஆமாம்,
பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் நீ இதில் போட்ட மசாலாலாம் எப்படி இருக்குன்னு. சிக்கன் மசாலாலாம் வேற டேஸ்ட்டுக்கு போட்டியவா?
சாப்பிட்டு பாரு, சும்மா மிரண்டு போயிடுவ. அப்படியே பாத்ரூம்லேயே போய் உக்காந்துருவேன்.
சரி பார்க்கலாம். ஏ, என்ன இப்படி சொல்ற? சாப்பிடலாமா நம்பி?
சாப்பிட்டு பாரு, வேறு லெவலில் இருக்கும்.
ஐயோ ஐயோ,
அப்புறம் நான் காரம் எதனா அதிகமாக இருக்குதா?
சூப்பரா இருக்கு. நீ வேற சொன்னோன்னே பயந்துட்டேன் நானு.
காரம் காரம் அதிகமாக இல்லை, மீடியமாக இருக்கா?
அந்த காரமும் இல்லை, எல்லாமே கரெக்டா இருக்கு.
கொஞ்சம்
காரம் கரெக்டா இருக்கு, உப்பு கரெக்டா இருக்கு, எல்லாமே கரெக்டா இருக்கு. சூப்பரா இருக்கு.
பயந்துட்டியா பாத்ரூம் ஓடி போயிடுவேன்னு?
பின்ன இன்னொரு தடவை நூடுல்ஸ் அப்ப நான் மறந்துட்டு இருப்பேன்.
சரி சரி,
சூப்பரா இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு நூடுல்ஸ் வந்து பாரதி செஞ்சுட்டு வந்து கொடுத்தா டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம Narmatha with Bharathi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். டாடா, பாய்.
பாய்.